Swaran Arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நாம் இன்றைக்கி பாருங்கள், சிவபெருமானே நாம் இப்படி என்னுடைய டிராயிங்கில் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய தகவல் வந்து வில்வாஷ்டகம், அதுக்கு தமிழில் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஒவ்வொரு பாடலுக்கு ஒவ்வொரு அர்த்தம் பார்க்க போகிறோம். மூன்று தலம், மூன்று குணம், மூன்று விழி, மூவாயுதம், மூலமென கோலம் தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். முப்புரவி துயர் நீக்கும் முப்பிரிவாய் விளங்கிடுமே புனிதமெல்லாம் அள்ளித்தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கோடி கோடி கல்யாணம் செய்து வைக்கும் இனிய பலன் குறைகளின்றி தந்திடுமே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். காசி ஸ்தேத்திரம் வசிப்பதனால் காலபைரவ தரிசனத்தால் வரும் பலனை தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். பூச்சிகளால் வீணாகா அதிசயமாம் வில்வதலம் மங்களமே தினமருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். திங்கள் எனும் இந்து வாரம் விரதமுடன் பூஜை செய்ய ஏற்ற தலம் வில்வதலம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். வாஜபேயம் சோமயாகம் வளர்க்கின்ற யாகபலன் அத்தனையும் தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கயை பிரயாகை யாத்திரையை செய்வதனால் வரும் பலனை தந்திடுமே வில்வதலம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். சால கிராமம் வணங்கும் பலன், சான்றோரை வணங்கும் பலன் தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கோடி ஆணை தான பலன், அஸ்வமேத யாக பலன் ஆயிரமாய் தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். காண்பதுவும் புண்ணியமே, தொழுவதும் புண்ணியமே, கனிவருளும் நெஞ்சினிலே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். பாடசாலை ஆலயங்கள் பல ஆயிரம் அமைப்பதனால் வருகின்ற பலன் அருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். அன்னதானம் பல ஆயிரமாய் செய்கின்ற ஜென்ம பலன் அளித்திடுமே ஓர் அர்ச்சனையில் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். வில்வாஷ்டகம் தன்னை சிவனருகில் உரைப்போர்க்கு செல்வமெல்லாம் கூடி வரும் சிவனருளும் கைகூடும். ஓர் வில்வம் சிவார்ப்பணம். ஏக வில்வம் சிவார்ப்பணம். ஸ்வரன்.